ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாமை அரிசி பொங்கல் நல்லா செம்ம சூப்பர். காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபேக்ட்ரிக்கும் கம்பெனிக்கும் கொடுத்து விட்டாச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க இந்த சாமை அரிசி பொங்கல். ஒரு கப்பு சாமை அரிசி, அதை நல்லா கழுவிடுங்க, அழுக்கு நிறையா இருக்கும். ஒரு 6 கப்பு தண்ணி வச்சுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கப்பு இதில் வச்சுட்டு ஒரு 75 கிராம் பாசிப்பருப்பை தனியாக வேக வச்சுட்டேன் ஒரு விசில் விட்டு. அதோட இந்த அரிசி பருப்போட எல்லாம் கலந்தாச்சு. ஒரு விசில் விட்ட பாசிப்பருப்பை நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்லா முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு ஜீரகம் மிளகெல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. ப்ளைன் சாம்பார் தான் வச்சுருந்தேன், டிஃபன் சாம்பார் மாதிரி. அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும் இந்த சாமை அரிசி பொங்கல். நல்லா வலுவலுவலுன்னு இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டியான ஒரு சாமை அரிசி பொங்கல். பார்த்திங்கன்னா தொட்டு சாப்பிட்டோம்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.